எல்லாருக்கும் வணக்கம்.
இங்கே வந்திருக்கிற பத்திரிகை அன்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கம். என்னுடைய பேர் கணேஷ் ரவீந்திரன். நான் ஒரு தனியார் கம்பெனியில் தலைமை நிர்வாக அதிகாரியாக இருக்கிறேன். ஈஷாவில் ஒரு வாலண்டியராக இருந்துட்டுருக்கேன். என்னோட சுவாமி பரகரா ஒரு மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார் ஈஷாவில். இன்னொரு நண்பர் தொழில் முனைவர் திரு சரவணன், அவரும் ஈஷாவில் வாலண்டியராக இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு வருஷமும் அந்த நம்மளோட பாரத நாட்டோட ஆன்மீக மரபுல நம்ம பார்த்தோம்னா மாசி மாசத்துல வர்ற அந்த சிவராத்திரியை தான் நம்ம எப்போதுமே மகா சிவராத்திரி அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். இந்த நாளில் என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குறிப்பிட்ட நாளில் கோள்களோட அமைப்பு வந்து மனிதனோட உயிர் சக்தியை மேல் நோக்கி இழுக்கிற தன்மையோட இருக்குது. இந்த ஒரு வாய்ப்பை மனிதர்கள் எல்லாரும் முழுமையாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பல்லாயிரக்கணக்கான வருஷமாகவே நம்மளுடைய பாரத நாட்டில் இந்த மகா சிவராத்திரியை இரவு முழுவதும் முழு விழிப்புணர்வோடு இருந்து பயன்படுத்தி கொள்கிற மாதிரி நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஈஷாவில் இது 31வது மகா சிவராத்திரி நாள் வெகு சிறப்பாக நம்ம கொண்டாட இருக்கிறோம். இந்த 31வது மகா சிவராத்திரி விழாவில் ஈஷாவில் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்களும் கர்நாடக மாநில துணை முதல்வர் திரு டி.கே. சிவகுமார் அவர்களும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. ஈஷாவில் இந்த சிவராத்திரி விழா வரும் ஆதியோகி முன்பு வரும் 26ஆம் தேதி மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து மறுநாள் காலை 6 மணி வரைக்கும் சிறப்பாக நடைபெற இருக்குது. சத்குரு முன்னிலையில் நடைபெறும் இந்த விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், இரவு முழுதும் பல்வேறு கலைஞர்களோட இசை நிகழ்ச்சிகள் இதெல்லாமே நடைபெற இருக்குது.
இந்த 31வது மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக பிப்ரவரி 26 நம்ம கோயம்புத்தூர் வெள்ளியங்கிரி மலைச்சாரல் அமைஞ்சிருக்கிற ஆதியோகி முன்னிலையில் சத்குரு அவங்களோட வழிகாட்டுதலையும் அவங்களுடைய ஆசையோடையும் அவங்க இருப்பில் இது நடக்க போகுது. மகா சிவராத்திரி நம்ம பாரத தேசத்தில் பல்லாயிரம் வருஷமாக, இது 1-2 இல்லை, பல்லாயிரம் வருஷ காலமாக இது கொண்டாடப்பட்டு வந்துட்டுருக்கு. அந்த இரவில் மனிதர் தன்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கக்கூடிய விதமாக அந்த இரவு அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு வழிகாட்டியாக சத்குரு நம்ம கூட இருந்து அந்த இரவை எப்படி நம்ம முழுமையாக பயன்படுத்திக்கலாம். எதனாலனா அந்த இரவில் நம்ம கோள்களுடைய அமைப்பே நம்ம மனிதருக்குள்ளே இருக்கிற உயிர் சக்தியை மேலெழும்புற விதமாக, உயிர் சக்தி மேலே போகிற விதமாக செயல்படுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அந்த மகாசிவராத்திரி நாளில் அந்த நள்ளிரவில் மகாமந்திர தீட்சா சத்குரு இந்த வருஷம் எல்லாருக்கும் வழங்க போகிறாங்க. ஒரு தீட்சை அப்படிங்கிறது குரு கிட்டேருந்து வாங்கிக்கணும் அப்படின்னா அது அவ்வளோ எளிதாக கிடைக்கிறது இல்லை. சத்குரு அவங்களுடைய கருணையினாலையும் மக்கள் மேலே உள்ள அன்புனாலையும் இது அவங்க இந்த வருஷத்துலேருந்து எல்லா மக்களுக்கும் ஒரு தீட்சை முறையாக மகாமந்திரத்தை வழங்க போகிறாங்க. கடந்த மகா சிவராத்திரிலாம் பார்த்தோன்னா சத்குரு இந்த மகாமந்திரம் மூலமாக மக்களை ஒரு தியான நிலைக்கு கொண்டு போனாங்க. இந்த வருஷம் தீட்சை கொடுக்கறது மூலமாக மக்கள் எல்லாரும் இந்த மகாமந்திரத்தை அவங்க வீட்டிலேயே அவங்க சொல்லி அது மூலயமா பல பலன்கள் பெறத்துக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இரவு முழுவதும் ஒரு உற்சாகமாக, கொண்டாட்டமாக, கோலாகலமாக இருக்கிறதுக்கு பல இசை கலைஞர்களுடைய இசை நிகழ்ச்சி, நாட்டிய நிகழ்ச்சி இது எல்லாமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. சத்குருடைய அருளுரைகள் இருக்குது. சத்குரு அன்னைக்கு வர எல்லா மக்களையும் பார்க்கறதுக்காக டயஸ்லேருந்து அங்கே அமர்ந்திருக்கிற எல்லா மக்களையும் பார்க்கறதுக்கு ரேம்பில் முழுவதுமாக நடந்து வந்து போயிட்டு இருப்பாங்க. இந்த கோலாகலமான விழா கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து பங்கு பெற விதமாக இருக்குது. வர எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு இருக்கிற மாதிரியான பார்க்கிங் வசதிகள், போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் போயிட்டு வரதுக்கான போக்குவரத்து வசதிகள் எல்லாமே ஏற்பாடு செய்துட்டு இருக்கோம். பல தன்னார்வலர்கள் இதுக்காக கடந்த சில மாதங்களாக ஈஷா மையத்தை தங்கியிருந்து இதுக்கான செயல்களில் ஈடுபட்டு இருக்காங்க. வர எல்லாருக்கும் நம்ம மகா அன்னதானம், அன்னதானம் நம்ம அன்றைக்கி அவங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், ஆர்ஓ வாட்டர் நம்ம கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் யாருக்காவது இங்கே கோயம்புத்தூர் ஈஷா மையம் வந்து பங்கு பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்கன்னா அவங்க பயன்பெற்றிருக்க விதமாக அவங்க இருக்கிற ஊர்லேயே இந்த நிகழ்ச்சியை, இந்த கொண்டாட்டமாக அவங்க பங்கு பெறத்துக்கு லோக்கல் சென்டர்ஸில் அங்கே இருக்க வாலண்டியர் அவங்க இந்த நிகழ்ச்சி நேரலை மூலமாக அங்கே ஒளிபரப்பு செய்ய போகிறாங்க. அங்கேயும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாருமே ஒவ்வொரு ஊர்லேயும், குறிப்பாக இந்தியா முழுவதும் பார்த்தோன்னா ஒரு 150 இடங்களுக்கு மேலே இந்த நிகழ்ச்சி நேரலை மூலமாக வாலண்டியர்ஸ் ஏற்பாடு பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் 50 இடங்களுக்கு மேலே மதுரை, கோயம்புத்தூர், சென்னை இது போல் இருக்கிற திருச்சி, சேலம், ஈரோடு பல முன்னணி மாநகரங்களையும் நகரங்களையும் நேரலை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அங்கேயும் மக்கள் சத்குரு கூட இருந்து இங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை நேரலை மூலமாக பார்த்துக்க முடியும். அங்கேயும் வர முடியாதவங்களுக்கு ஓடிடியில் இருக்கிற Zee5 channel, Jio Hotstar இது மாதிரி இருக்கிற எல்லா ஓடிடி சேனல்லையும் அவங்க பங்கு பெறும், அவங்க இருக்கிற இடத்துலேருந்தே பார்க்க முடியும். பிவிஆர் ஐநாக்ஸில் அவங்க ஒரு 100க்கும் மேற்பட்ட அவங்க திரையரங்குலேயே இதை நேரடியாக அவங்க ஒளிபரப்புறதுக்கு முன்னால் வந்திருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாரும் எங்கே இருந்தாலும் சத்குரு கூட அன்றைக்கி இருந்து இந்த மகாசிவராத்திரி இரவில் ஈசன் கூட கலந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த மகாசிவராத்திரி உருவாக்கியிருக்கிறோம். இந்த 31வது மகாசிவராத்திரி ரொம்ப சிறப்பாக கொண்டாட போகிறோம். இதில் எல்லா பொதுமக்களும், ஆன்மீக அன்பர்களும், ஈசனுடைய அடியார்கள் எல்லாரும், முக்கியமாக பத்திரிகை துறையில் இருக்க அன்பர்கள் நீங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறது ஈஷா மையம் சார்பாக கேட்டுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் மகாசிவராத்திரி அன்னைக்கு உலக மக்களுக்கு ஒரு சத்குருடைய அன்புனால ஒரு அன்பளிப்பா மிராக்கல் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து சத்குரு அன்னைக்கு லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த மிராக்கல் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஆப்போட நோக்கம் என்ன அப்படின்னா, உலக மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 7 நிமிடம் அவங்க தியானம் செய்யறதுக்கு, அவங்க வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த நோக்கத்தில் சத்குரு வரக்கூடிய மகாசிவராத்திரி அன்னைக்கு அந்த மிராக்கல் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிற ஆப்பை எல்லா மக்களுக்கும் ஒரு அர்ப்பணிப்பாக லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த நாளை சிறப்பாகவும் கோலாகலமாகவும் கொண்டாடுறதுக்கு எல்லா விதமான முன்னேற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அரசு அதிகாரிகள் அரசாங்கத்து மூலிமா என்ன வழிகாட்டுதல்கள் கொடுக்கணுமோ அவங்க கொடுத்துருக்காங்க. அதுபடி ஈஷா மையம் அதுக்கு தேவையான செயல்பாடுகளை தன்னார்வலர்கள் உதவி கொண்டு செய்துட்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாரும் வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை கேட்டு உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன்.
Last year count, participant count எவ்வளோ இருந்தது? இந்த இயர் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்?
ஆனால் ஒவ்வொரு வருஷமுமே நமக்கு வந்து அதிகப்படியான மக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. நம்ம இதுதான் கவுண்ட் அப்படின்னு சொல்ல முடியல. பல பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க போகிறாங்க. கட்டாயமாக இந்த வருஷம் போன வருஷத்தை விட அதிகப்படியான மக்கள் வந்து போகிறத நம்ம பார்க்க முடியும்.
வழக்கமாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் இது புதுசாக ஏதாவது?
வழக்கமாக நடக்கக்கூடிய மகாசிவராத்திரிக்கும் இந்த மகாசிவராத்திரிக்கும் ஒரு முக்கியமான விஷயம் முன்ன சொன்ன மாதிரி மகாமந்திர தீட்சா. தீட்சா அப்படிங்கிறது ஒரு குரு கிட்டேருந்து கிடைக்கணும் அப்படின்னா அது எளிதான விஷயம் இல்லை. நம்ம பல கதைகளில் கேள்விப்பட்டிருப்போம், புராணங்களில் பார்த்துருப்போம். தீட்சை வாங்குறதுக்காக ஒருத்தர் வந்து குரு தேடி காட்டுக்கோ மலைக்கோ அவர் ஒரு குகையில் இருந்தாங்கன்னா அங்கே தேடி போய் தான் தீட்சை வாங்கியிருப்பாங்க. ஆனால் சத்குரு அவருடைய கருணையினால இது எல்லா மக்களும் பயன்பெறணும். அவங்க ஈஷா மையம் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, எங்கே இருக்காங்களோ அங்கேயே அவங்களுக்குள்ள அந்த ஆன்மீக ஒளி போய் சேர்றதுக்கு இந்த முறை மகாமந்திர தீட்சை மகாசிவராத்திரியோட நள்ளிரவுல வழங்குறாங்க.
உள்துறை அமைச்சர் வருகையை ஒட்டி பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு?
தேவையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்குது. அரசு அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, காவல்துறையிலேருந்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அமைச்சருடைய அலுவலகத்திலேருந்து என்னென்ன வழிகாட்டுதல்கள் கொடுக்குறாங்களோ அதுக்கு தேவையான முன்னேற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குங்க.